அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த திமுகவை சேர்ந்த pathmapriya என்பவரிடம் நான் பேசியிருந்தேங்க தொலைபேசியில.
bharathi பேசுகிறேன்.
சொல்லுங்க சிஸ்டர்.
உங்ககிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசணும், ஃப்ரீயாக இருக்கீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ ரீசெண்டாக வந்து Facebookலயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்கல்ல, மும்மொழி கொள்கைக்கு நீங்கள் எதிராக இருக்கீங்க.
எதை பத்தி?
இவ்வளவு நாளாக நாங்கள் மட்டும்தான் இதுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து மும்மொழி கொள்கைனா என்னன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு மக்களும் கேள்வி கேட்கறதுனால உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உங்ககிட்ட அதுக்கு பதில் இல்லை. அதனால இப்படி ஒரு விஷயம்.
அதாவது இப்ப கரண்ட்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, மும்மொழி கொள்கைக்கு நாங்க எதிரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேடை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப சம்பந்தமே இல்லாம மத்திய அரசு இப்படி ஒரு அறிக்கை விட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்கீங்களே, இது கரெக்டான்னு சொல்லிட்டு நான் கேட்ட அடுத்த செகண்டு காலை கட் பண்ணிட்டாங்க. நீங்க இன்னும் இந்த மக்கள் ஏமாந்துகிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவ்வளவு நாளாக மக்களுக்கு மும்மொழி கொள்கைனா என்னன்றது தெரியாம இருந்தது. ஆனா இப்போ ஒவ்வொரு மாணவ மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மும்மொழி கொள்கைனா என்னங்கிறது தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்சதுமே அரசு பள்ளி மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களும் கேட்க கேட்க இந்த திமுக அரசுக்கு அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. அதனால சம்பந்தமே இல்லாம இப்படி ஒரு மத்திய அரசு இப்படி ஒரு அறிக்கை விட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு செய்தியை பரப்பிட்டு வராங்க. சகோதரி pathmapriya அவர்களே, இந்த ஊடக வாயிலா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒன்றும் இல்லை, அடுத்த ஒரு முப்பது ஆண்டுக்கு திமுகவுடைய தலைவர் யாருன்னு என்னால சொல்ல முடியும். முப்பது ஆண்டு கூட வேணாம், ஐம்பது ஆண்டுக்கான தலைவர் யாருன்னு கூட என்னால சொல்ல முடியும். ஆனா உங்களால அப்படி சொல்ல முடியுமா? பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யாருன்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நீங்க தான் வந்து வாரிசு அரசியல் பண்றீங்களே, நீங்க தான் குடும்ப அரசியல் பண்றீங்களே, நீங்க தான் ஒரு கட்டமைப்பை அமைச்சிட்டீங்க. முதல்ல பாத்தீங்கன்னா டாக்டர் கலைஞர் அவர்கள், அடுத்து mk stalin அவர்கள், உதயநிதி அவர்கள், இன்பநிதி அவர்கள், துன்பநிதி அவர்கள்னு சொல்லிட்டு நீங்க தான் வாரிசு அரசியல் பண்றீங்களே. உங்களால எப்படிங்க நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? உங்களால எப்படி நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? ஆனா ஒண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா மக்கள் எல்லாருமே உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. மக்கள் எல்லாருமே உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. எப்படிதாங்க வருஷம் இந்த ஐம்பது ஆண்டு காலமா எப்படி மக்களை ஏமாத்திட்டு வந்தீங்களோ, இதுக்கு மேலே எப்படி ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒருபோதும் அது நடக்காது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நன்றி.